எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் என் அருமை நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பேச போகிறோம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு இந்த ரெண்டு நாளாகவே கிஃப்ட் அடித்த நல்ல உள்ளவங்க பேரை வச்சிருவோம். நிறையா கிஃப்ட் அடிச்சிங்க. உண்மையிலேயே எனக்கு யாருமே கிஃப்ட் அடிக்க மாட்டாங்க. நானே யார்ட்டையும் கிஃப்ட் போடணும்னு கேட்டதில்லை. ஆனால் அதையும் மீறி, அதாவது இப்போ லைவில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் நிறைய பேர் கிஃப்ட் அடிப்பாங்க, ஆண்களுக்கு அவ்வளோ அடிச்சது பார்த்தல. ஆனால் எனக்கு அடிக்கிறானா அதை விட ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் எதில் நண்பர்களே, நம்மளுக்கு ரெண்டு நாளாக கிஃப்ட் அடிச்சிருக்காங்க. அவங்க பேரை மட்டும் வச்சுருவோம். ரமேஷ் கோபால், புஷ்பா அப்போ, ஹெல்பயரு, Deepak Selvaraj, G P Jai Jai W one million அப்படின்னு அடிச்சிருக்காங்க. உண்மையிலே நம்மளை ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று நைட் அடித்தவங்க வந்து நிக்ஸு, ஹெல்பயரு, ஏகே புகழ், Deepak Selvaraj, village food carnival, village food carnival, அப்புறம் யார், சுகந்து, சுகந்த் எஸ்கேன்னு வந்திருக்கு. இவங்க பூராமே நேற்று இந்த ரெண்டு நாளாக கிஃப்ட் அடிச்சிருக்காங்கண்ணா. அண்ணே ரெண்டு நாளாக கிஃப்ட் அடித்த நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கிஃப்ட்டை அடிக்காதவங்களுக்கு நன்றி. கமான் பண்ண அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி நண்பர்களே. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா லைவில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நிறையா பேர் கிஃப்ட் அடிப்பாங்க. ஆண்களுக்கு நான் அடித்தது பார்த்தமே இல்லை. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நண்பர்கள், சகோதரிகள், சகோதரர்கள், அன்பு நண்பர்கள், என்னுடைய ஃபாலோவர்ஸ், என் சப்ஸ்கிரைபர்கள், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் எல்லாருமே நிறையா கிஃப்ட் அடிக்கிறீங்க. உண்மையிலேயே இந்த சாப்பாடு சாப்பிட்றேன்னா அது உங்கள்கிட்ட தான். இந்த இப்போ அதாவது சினிமா நடித்து நான் பெரிய சம்பளம் வாங்கலை, ஒரு படம் நடிச்சிருக்கேன், அதை கணிசமான தொகை கம்மியானது கொடுத்தாங்க. எனக்கு பணமே கொடுக்கலன்னா அந்த படத்தில் நடிச்சிருப்பேன் நான். ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். தொடர்ந்து நம்மளுக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கணும். எனக்காக சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு இனிய காலை வணக்கம் சொல்லி பாப்பாவுக்கு ஒரு சாப்பாடு வீடியோ கட்டிடணும் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, பீட்ரூட்டு பொரியல், அருமையான சுண்டைக்கடலை குழம்பு தான் நண்பர்களே. இன்றைக்கி சுண்டைக்கடலை குழம்பு, உருளைக்கிழங்கு சுண்டைக்கடலை போட்ட குழம்பு தான், அவிச்ச முட்டை தான் இன்றைக்கி பாப்பாவுக்கு. அதுக்கு முன்னாடி இன்னொன்று பார்த்துருவோம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு யார் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாஸ்க் பட ஹீரோ கவின் அண்ணன் இன்னைக்கு நம்ம ஊருக்கு மதுரை விசால்டி மாலுக்கு வர்றாங்க. ஓகேங்களா? நீங்கள்லாம் கண்டிப்பாக வாங்க விசால்டி மாலுக்கு. எத்தனை மணிக்கு தானே பார்க்குறீங்க? அஞ்சு டு ஆறு, சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் விசால்டி மாலில் தான் இருப்பாங்க. கவின் சார் ஹீரோ மாஸ்க் படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக வர்றாங்க. நான் அங்கே வர்றேன், நீங்கள் அங்கே வாங்க, சந்திப்போம். கண்டிப்பாக ஒரு பெரிய சப்ஸ்கிரைபர் என்னமோ இருப்பா என்னமோ சொல்லுவேன், சர்ப்ரைஸாக தான் இருக்கேன்.
ஹாய் நண்பர்களே.
ஏன்னா பெரிய ஹீரோ இப்போதைக்கு டூ கே கிட்ஸுக்கு பிடிச்ச ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அதில் சாரு பெரு மிகப்பெரிய ஹீரோவாக உருவெடுத்துக்கிட்டு இருக்காரு, சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அண்ணே கவின் அண்ணே, நீங்கள் இன்னும் மென்மேலும் வளரணும். நான் இன்றைக்கி உங்களை பார்க்க வர்றேன். மக்களே, என்னுடைய நம்ம மதுரை மக்களே, இன்றைக்கி புதன்கிழமை, இன்றைக்கி தான், இன்றைக்கி பத்தொம்போதாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்க. இன்றைக்கி தேதி பத்தொம்போது, மறந்துடாமல் சாயங்காலம் அஞ்சு டு ஆறு நம்ம விசால்டி மாலுக்கு வந்துடுங்க. கவின் அண்ணனை சந்திக்கலாம் எல்லாரும். எதுக்கு வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட ப்ரொமோஷனுக்கு வர்றாரு. என்ன படம்?
மாஸ்க் படத்துக்கு. ஓகேங்களா? அந்த டீமே வர்றாங்க, நீங்கள் எல்லாம் வாங்க, நல்ல ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குது கண்டிப்பாக. ஓகே நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ஒரு சப்ஸ்கிரைபர் காத்திருக்குன்னா, இன்றைக்கி சுயம்புலிங்கம் போனேன். நம்ம திருப்பாலையில் இருக்க சுயம்புலிங்கத்துக்கு போனேன் நண்பர்களே. சுயம்புலிங்கம் அட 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 இங்கே பாருங்க, சூப்பரு அன்னாட்சி பழம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க எனக்காக. ரெண்டு கீரை கட்டு, நல்ல பச்சை பசீர்னு நண்பர்களே. நல்ல என்ன கீரை அது? அரைக்கீரை. நல்லா அரைச்சி வச்சு குழம்பு வைங்க நம்மள. அரைக்கீரை அருமையான நெல்லிக்காய் நண்பர்களே. நண்பர்களே, எப்பயுமே நம்ம உடம்பை பாதுகாக்க என்னுடைய ஃபாலோவர்ஸ்களுக்கு சொல்லுற ஒரே ஒரு அறிகுறி என்னென்னா, அருமையான அந்த நெல்லிக்காய் வாங்கி தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுப்பா. இப்படி பண்ணக்கூடாது அப்பா பேசிட்டு இருக்கும் போல உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செய்து உங்கள் உடம்பை நல்லா பார்த்துங்க. அப்போத்தான் என் வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு எவ்வளோ பேர் கிப்ட் அடிக்கிறீங்க, நான் நல்லா இருக்கணும்னு தான் எனக்கு கிப்ட் அடிக்கிறீங்க, வீடியோ பார்க்குறீங்க. அது மாதிரி நீங்கள் நல்லா இருக்க முடியாது. ஒரே ஒரு அட்வைஸ் எனக்காக, உங்களுக்காக. இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் கம்மியான விலையில தான் கிடைக்கும். டெய்லி ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு மூணு நெல்லிக்காய் நாலு நெல்லிக்காய் வாங்கி ஜூஸு போட்டு குடிங்க. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் நண்பர்களே. இது யாருக்காக சொல்கிறேன்னு இல்லையோ, நான் சொல்லுவேன், இது என்னுடைய உரிமை. என்னுடைய என்னை பார்க்குற இந்த என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு, என் சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நீங்கள் நல்லா இருந்தால் தான் ஏன் வீடியோஸ் பார்க்க முடியும். என்னடாம்மா சொல்லு, நீங்கள் நல்லா இருந்தால் தான் எங்கே பார்க்க முடியும்.
என் வீடியோஸ் பார்க்க
அதனால் நீங்கள் டெய்லி என்ன பண்ணுறீங்க?
இதை இதை குடிக்கிறதுங்க.
அப்படி இல்லை, இது என்னது,
இது வந்து நெல்லிக்காய் குடிக்க.
எப்படி ஜூஸ் போட்டு டெய்லி எடுங்க நண்பர்களே. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். உடம்புக்கு அவ்வளோ பாதுகாப்பு நல்லது. ரெண்டாவது வந்து சளி நிறையா இருக்கவங்க, ஆஸ்துமா வந்தவங்களாம் இதை குடிக்காதீங்க, அது ரொம்ப ஹோல்ட் ஆயிரும். இது வந்து கூலிங்கு, அதனால் நல்லா சொல்கிறேன். ஏகப்பட்ட சத்தாயிட்டு இருக்குது. நான் தொடர்ந்து ஒரு ஆறு ஆறு மாத காலம் எடுத்து வர்றேன். நீங்களும் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறேன் என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு. அவ்வளோதான் நான் சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லைம்மா நண்பர்களே. வெங்காயம், இந்த வெங்காயம் வாங்கினேன் நண்பர்களே, ஒரு கிலோ வெங்காயம் வாங்கினேன். வெங்காயம்லாம் சும்மா சூப்பர் வெங்காயம் நம்மளே, எல்லாம் காஞ்சி போய் இங்கே வருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு கிலோ வெங்காயம் நண்பர்களே, கம்மியான விலை. நம்ம சுயம் சுயம்புலிங்கம் கடை தான். இதெல்லாம் வந்து விளம்பரம் இல்லை. ஒரு கடையில் பார்த்தோம்னா தெரியும், ஒரு காய்கறி கடை எவ்வளோ பச்சை பசீருன்னு இருக்குண்டு, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எல்லாமே சுயம்புலிங்கம் நம்ம திருப்பாலையில் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து ஒரு நாலு அஞ்சு மாதம் இருக்கும். சுயம்புலிங்கம் கடை பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது. திருப்பாலை பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது. சுயம்பு கடையில் போய் காய்கறிலாம் வாங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருக்கும் குடும்பத்தை. அங்கே நெல்லிக்காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது சுயம்புலிங்கத்தில். உண்மையிலே சுயம்புலிங்கத்தில் ஒரு நல்ல ஒரு காய்கறி கடை தான் நம்மளுக்காக நமக்காக ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல. நான் ரெண்டு நாளைக்கு ஒரு போய் க வாங்கிட்டு வந்து சாப்பிட்றேன், நம்மளுக்கு ஜூஸ் போட்டுருவேன். அதனால் சுயம்புலிங்கத்துக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சு அந்த கடை ஓனருக்கும் அந்த கடை ஊழியர்களுங்க, என்னுடைய அன்பு தம்பி அவன் மூணு நாலு பேர் அங்கே அஞ்சு பேர் இருக்காங்க. எனக்கு நான் போனேன், மீச பண்ணினேன் மீச பண்ணினேன் வாங்கினேன் வாங்கினேன்னு சொல்கிறதுக்கு அந்த அன்பு தம்பிகளுக்கு இன்றைக்கி காலையில் பில்லு போட்ட அந்த அன்பு தம்பிக்கு ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தம்பிகளா. இது வந்து நண்பர்களே, இது ப்ரமோஷன்லாம் கிடையாது. அங்கே போனால் அவ்வளோ அன்பு பாசம், ஒரு பாசத்துக்காக இந்த வீடியோ போடுறேன் ஒழிஞ்சு மற்றபடி அது ப்ரமோஷனும் அப்போல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஓகேங்களா? ஓகே, எல்லோரும் அஞ்சு மணிக்கு அஞ்சு டு ஆறு விசால்ட்டி மால் வந்துருங்க. கவின் சார் வர்றாரு, எல்லோரும் பார்த்துருவோம். ஓகே, இப்போ பாப்பாளுக்கு சாப்பாடு வழியை கட்டுறோம். லேட் ஆகி போச்சு. ஐயோ ஐயோ போச்சுடா. அட்டட்டட்டா மகளே மகளே, நீ சுண்டக்கடலை குழம்பு கிளப்புடா அன்னைக்கு. உருளை உருளைக்கிழங்கு தானே, உருளைக்கிழங்கு போடா.
பீட்ரூட்ல ஊத்த போறியா?
நல்ல வேலையாக போச்சு, வீட்டில் ஊற்ற போகிறேன்.
ஆர்வ கோளாறுல.
என் ஆர்வத்துக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு நண்பர்களே. சூப்பர் சுண்டக்கடலை குழம்பு அன்னைக்கு மதுவுக்கு. அடடடடா சுண்டக்கடலை குழம்பு.
இன்னொரு வேன் வந்துருச்சு.
அடடடா, அப்பா இருக்க நான் கொண்டாந்து விட்றேன். மணி இன்னும் டயாகலடா. எங்களுக்கு தெரியாதா மகளே? ஏன் மகளே, ஏடா நான் பெத்த மகளே, அப்பாவுக்கு தெரியும்டா எத்தனை மணிக்கு உன்னை கூட்டி விடணும், எங்கே கூட்டிகிட்டு போய் நீட்டாக கூட்டி அம்மா கூட்டிகிட்டு போய் விட்டுருவா. சரியா? இல்லை நான் கூட்டி போய் விட்றேன், ஓகேவா? அழுகக்கூடாது, என்றைக்குமே மனத்தளர விடக்கூடாது. நம்ம எதுக்கு பள்ளிக்கூடம் போகிறோம்? நல்லா சாப்பிட தூங்கத்தானே போகிறோம். அங்கே போய் ஏன் கோவப்படுற? சரி படிக்கத்தானே போகிறோம். சாப்பிட்டேடா? என்ன சாப்பிட்ட?
கக்கா.
தோசை. தோசை எம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. காட்டுங்க, டிஃபனை காட்டுங்க தானே.
கொஞ்சமா கொஞ்சமா அப்பா இதெல்லாம் இல்லாம வைப்பா.
கொஞ்சமா இது உருளைக்கிழங்கு நல்லது பத்தியாடி.
கிழங்கு சாப்பிட மாட்டியா?
கிழங்கு சாப்பிட மாட்டியா? ரெண்டு கிழங்கு வைக்கிறேன்,
அதுல என்ன உரப்பா இருக்கு?
போதும்
உரப்பே இல்லை. சரி
சாப்பாட்டுல பிசைஞ்சு சாப்பிடு, நல்லா இருக்கும்.
ஏம்மா இப்படிலாம் சாப்பிட்டா தூக்கம் வராரா? நிறைய சாப்பிட்றா. போதுமாடா?
போதும் போதும்.
சுண்டக்கடலை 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 குழம்பு எங்கள் ஊர்?
உன்னைய வைக்க சொல்ற அம்பிட்டு வச்சிருவோம் போல இருக்கு.
வாய் வைப்பா, தொடச்சிக்கிட்டே இருக்காத.
இருமா ஏமா போட்டு குழப்புறீங்க? ஓகே நண்பர்களே.
கொஞ்சமா வையே.
ஏண்டி பிள்ளை சாப்பிட்டுண்டி.
என்ன சோறு சாப்பிட்றதா காயை சாப்பிட்றதா? கொஞ்சம் இல்லைன்னா கொஞ்சமா சாப்பாடு வச்சு காயை
போதுமா?
போதும் போதும்.
நிறைய வைக்கணும். உன் மகன் காய் திண்டாத குண்டை
போதுமா? ஏய் காயெல்லாம் ஒன்று விட கீழேயும் போட்டு வரக்கூடாது, சாப்பிட்றணும்ப்பா. உனக்காண்டி அவ காலைல எந்திரிச்சு கல் வேர்த்து விழுவிழுக்க சமைக்கிறா.
முட்டை வச்சுட்டியா? ஐயோ முட்டை வச்சுட்டியா?
ஐயோ ஐயோ முட்டை எங்கே?
ஐயோ வேணாம்
ஆஹா முட்டையை காணாமுடா மதுவுக்கு. எதில் வைக்க? எதில் வைக்க? உள்ள வைக்க.
ஆ மேலே வச்சு
அம்மா, அக்காவுக்கு மட்டும் வச்சு.
முட்டையை
அக்காவுக்கு வச்சு விட்டேன்.
ஏ முட்டை வச்சாச்சு அக்காவுக்கு.
நீ பாத்தியா வைக்கலன்னு?
பெரிய குறும்பி அக்காவை காப்பாற்றினது. அப்புறம் சண்டை போட்டு கிடக்கிறது அக்காவை நீ. ஏ இது என்ன விழுகிற மாதிரி இருந்தது? சரி ஓகே நண்பர்களே, ஒரு அருமையான காலையில் ஒரு கலகலப்பு வீடியோட சந்தித்தான். அடுத்த வீடியோவில் பிக் பாத்தை பற்றி பிக் பாஸை பற்றி பேசுவோம்.
அப்பா
இந்த திவாகரத்தோட தாங்க முடியல, வெளியே வந்தது வந்தேன் தொலைஞ்சு பூரா இன்றியா கொடுத்து யூடியூப் ஃபுல்லாக வந்து தொலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். மானங்கட்ட பயல்களோட சி, ஏண்டா இப்படி அக்கப்போர் பண்ணுறீங்க இல்லையோ? ஒரு நல்ல ஒரு ஒரு திறமையான ஆளை இன்றி அடிங்க, ஏன் கேவலப்படுத்துறீங்க? கர்ம கர்ம. ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களுக்கு ஒரு மதுரை மீசமணி என்பது மிக்க மகிழ்ச்சி என்று விடைபெறுகிறேன்.
பா
நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வந்தீங்க. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் தெரியும் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு. இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு.
மலை பதினாலு.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
லட்சுமி சரு மாதிரி பதினாலு.
ஓகே, நம்ம கடைக்கு வாங்க நண்பர்களே. சூப்பர் சூப்பர் துணிமணிலாம் இருக்குது, புது புது வெரைட்டியாக இருக்குது. பேண்ட்டு, சட்டை, ஜீன்ஸு, பாப்பாவுக்கு ட்ராக், எல்லா ஐட்டமும் இருக்குது.
அள்ளிட்டு போங்க.
சார் வச்சுருக்காரு நம்ம விஜயகுமார் சார். சூப்பர் சூப்பர் ஆடைகள் இருக்குது. சேலைகள், பட்டு சேலைகள், லைலான் சேலைகள், கிழவிகளுக்கு சேலைகள், இளவட்டங்களுக்கு பேண்ட் சட்டைகள், இவ்வளோ எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க.
வீலை வீட்டுல போடுறது.
விலை விலை ரொம்ப கம்மியான மலிவான விலையில் விற்றுக்கிட்டு இருக்காரு சார். கண்டிப்பாக வாங்க, சந்தோஷமாக துணி எடுத்துகிட்டு போங்க. நம்ம லட்சுமி ஸ்டோரில் ஊமச்சோளம் நாலு ரோட்டில் தான் இருக்குது. நாலு ரோட்லேருந்து அப்படி அலான் ரோடு திருமணிங்கன்னு வச்சுங்களேன், வீரவன் ரோடு திருமணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலாவது கடை, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோர் இருக்குது சார் கடை. வாங்க, துணிமணி அள்ளிட்டு போங்க, ஹேப்பியாக இருங்க, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே கடை இருக்குது, லிஃப்ட்டு வசதி இருக்குது, ஏறலாம் இறங்கலாம். என்னப்பா லிஃப்ட்டு நீங்கள் ஏறிட்டு இறங்குறதுக்கு படின்னு பயப்படாதீங்க, லிஃப்ட்டு வசதி இருக்குது நண்பர்களே. இது லட்சுமி ஸ்டோரில் அருமையாக தரமாக போயிட்டு துணிமணி எடுத்துகிட்டு போய் சந்தோஷமாக கொண்டாடுங்க. வர்ற கிறிஸ்துமஸ் வருது, அப்புறம் நியூ இயர் வருது, அப்புறம் பொங்கல் வருது. இந்த மூணு விசேஷத்துக்கு நீ துணி எடுக்கமா துணி எடுக்கணுமா உடனே வாங்க நம்ம லட்சுமி ஸ்டோருக்கு ஊமச்சோளத்தில். எங்கேயும் அலையாதீங்க. சூப்பர் சூப்பர் வெரைட்டியாக போட்டிருக்காரு சாரு. கம்மியான பட்ஜெட்டு, நம்ம வேற சொல்லுங்கள் நண்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. ஓகேவா? எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வந்துட்டு இருக்கோம். சுச்சு சுச்சு சுச்சு.
அம்மா சோ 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 சோ.